பழிக்கு பழி வாங்கிட்டோம்ல, உங்களோட சொந்த மண்ணுல உங்களை ஈஸியா வின் பண்ணிட்டோம்ல, இப்படி வந்து குஜராத் பஞ்சாபை பார்த்து கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் குஜராத்துக்கும் நடந்த மேட்ச்ல பஞ்சாப் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் குஜராத்துக்கு ஜுஜுப்பி மேட்ருப்பா, ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். சரி, அதுக்கு தகுந்தாப்புல சாகா சுப்மன் கில்லோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இருக்குன்னு பார்த்தா சாகா வந்து அர்ஷ்தீப் சிங்கோட பால்ல கொஞ்சம் வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. ஆனா சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் நான் இருந்து நல்ல இன்னிங்ஸை வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, அப்படியே அவரோட ஆட்டம் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைச்சா நம்மளோட லிவிங்ஸ்டன் வந்து ரொம்ப அழகா சுப்மன் கில்லை வந்து தூக்கிட்டாருங்க. இவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்திலே அதிரடி பேட்ஸ்மேனான டேவிட் மில்லரே வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சாய் சுதர்ஷன் நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, இவர் கொஞ்ச நேரம் நின்னு அப்படியே வந்து விளையாடுவாருன்னு பார்த்தா சுட்டி குழந்தை சாம் கரன் இருந்துகிட்டு சாய் சுதர்ஷன் வந்து போல் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் குஜராத்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா விக்கெட் வந்து போயிட்டு இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, போன மேட்ச் மாதிரி ஆயிருமோ, போன மேட்ச்ல குஜராத் வந்து எண்பத்தொன்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆன மாதிரி இந்த மேட்சும் வந்து ஆயிருமோ, இந்த மேட்ச்ல வந்து டஃப் கொடுத்துருவாங்களோ பஞ்சாப் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ராகுல் திவாத்தியா பொறுத்த வரைக்கும் நான் அவ்வளவு தூரம் எல்லாம் போக விட மாட்டேன் ராசா, நான் கடைசி வரைக்கும் நின்று எப்படியாவது மேட்சை வின் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்து போவேன்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனால இருபதாவது ஓவர்ல அஞ்சு பால் மிச்சம் இருக்கும் போதே குஜராத் வந்து இந்த மேட்சை கம்ஃபர்டபுளா மூணு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை குஜராத் இவ்வளவு கம்ஃபர்டபுளா வின் பண்ணதுக்கு காரணம் இவங்களோட பவுலிங் தாங்க. சாய் கிஷோர் வந்து இன்னைக்கு வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாலு இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸை வந்து எடுத்து அசத்தினாரு. சோ இந்த அளவுக்கு பஞ்சாப்பை கம்மியான ரன்ல கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சனாலதான் இந்த அளவுக்கு மேட்சை வந்து ஈஸியா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப இந்த மேட்சை வந்து வின் பண்ணது மூலமா குஜராத் வந்து பஞ்சாப்பை பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா போன மேட்ச்ல குஜராத்தோட சொந்த மண்ணுல வந்து விளையாடும் போது குஜராத் ஜெயிக்க இருந்த மேட்சை வந்து சசாங்க் சிங் கடைசியில ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி அந்த மேட்சை வந்து பஞ்சாப் காண்டி வந்து ஜெயிச்சு கொடுத்தாரு. இப்ப அதுக்கு பழிக்கு பழி வாங்கும் விதமா பஞ்சாபோட சொந்த மண்ணுல வந்து குஜராத் வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை குஜராத் வந்து வின் பண்ணது மூலமா இப்ப பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஒரு நல்ல நிலைமையில குஜராத் இருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கண்டினியூஸான தோல்விகளை வந்து அடைஞ்சிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா நாங்க வருவோம்ப்பா மீண்டு அடுத்தடுத்த மேட்சை வந்து வின் பண்ணி நாங்களும் பிளே ஆஃப் வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா குஜராத் வந்து ஃபார்முக்கு வந்திருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்ச்ல குஜராத்தோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.